Pradhanam tips.
Hello friends, welcome to Prathanam tips. இப்போ நம்ம வந்து பிரண்டை துவையல் எப்படி செய்யறதுன்னு காமிக்க போகிறேன். பாருங்கள், இதுதான் பிரண்டை. பிரண்டை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணணும், எப்படி அது அதோட யூஸ் என்ன எல்லாம் வேறு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பிரண்டையை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் எப்படி துவையல் அரைக்கிறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். போகலாம். இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு பெருங்காய துண்டு போட்டுக்கோங்க. பெருங்காயம் பொரியட்டும். பொரிஞ்ச உடனே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உளுத்தம்பருப்பு வறுபட்டுட்டு இருக்கும்போதே தேவையான அளவுக்கு மிளகா வத்தல் போட்டு எல்லாமே நல்லா சவக்க வறுத்துக்கோங்க. செவந்த உடனே அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. அதே எண்ணெயில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பிரண்டை, அதை போட்டுக்கோங்க. இந்த பிரண்டையை நல்லா வதக்கணும். நம்ம நல்லா ஒரு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கணும். அப்படி வதக்கினா தான் அதில் ஒரு விறுவிறுப்பு தன்மை, அதாவது ஒரு கையெல்லாம் ஊறும், அந்த மாதிரி ஒரு தன்மை உண்டு, அது போகும். சரியாக வதங்கலைன்னா நாக்கில் ப படும்போது விறுவிறுன்னு நாக்கு பிடிக்கும். அதனால் நல்லா சவக்க வதக்கிடுங்க. அதாவது சவக்கான்னு இல்லை, ஒரு மாதிரி சுருளை வதங்கணும். கொஞ்சம் வதங்கட்டும். நல்ல கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் புளி கொஞ்சம் போடணும். புளியும் போட்டு வதக்கணும். அப்படியே அந்த பச்சை கலர் கம்ப்ளீட்டாக மாறணும். இல்லைன்னா நாக்கில் பிடிக்கும், விறு விறு விறுன்னு பிடிக்கும். அரிப்புத்தன்மை கூடுதல் உள்ளது. அதனால் நல்லா வதக்கணும். இதை வதக்கிட்டு இப்போது பூண்டு ரெண்டு பல்லு பூண்டு போட்டுக்கணும். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதை போடணும். சின்ன வெங்காயத்துலேயே ஒரு டிப்ஸு கூட சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயத்துலேயே ரொம்ப சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கிற வெங்காயத்தெல்லாம் நீங்கள் வந்து இதை மாதிரி வதக்கி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுங்கள். கட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் கட் பண்ணுறதுக்கு தேவைன்னா அதை கொஞ்சம் பெரிய வெங்காயமாக எடுத்து கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடி வெங்காயமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி வதக்கி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தையும் நம்ம சேர்த்து போட்டு வதக்கணும். இந்த மூணும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும்.
வெங்காயத்தையும் போட்டு வதக்கிட்டுருக்கோம். வெ வெங்காயம் வந்து ஒரு விதம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அதாவது வெங்காயம் பச்சையாக இருக்கக்கூடாது, நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் தேவையான போட்டால் போதும், தேவையில்லைன்னா அந்த வெங்காயத்தோடய நிறுத்திக்கலாம். தேங்காயும் போட்டு லேசாக வதக்கிக்கோங்க. பிரண்டையை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரண்டையில் கால்சியம் சத்து கூடுதல் இருக்குது. பின்ன அதோடு இல்லாமல் போன் ஃப்ராக்சர் ஆகி இருக்கிறவங்க கூட இந்த பிரண்டையை சாப்பிட்டாங்கன்னா அந்த போன் வந்து சேர்ந்துருமா, உடஞ்ச எலும்பு கூட ஒன்று சேர்ந்துரும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்குது இதில். அதெல்லாம் கால்சியம் கூடுதல் இருக்கிறனால நம்ம எலும்பு தேய்மானம் அந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படுறோம் இல்லையா? அது நாற்பது வயசுக்கு மேலே எல்லாருக்குமே இந்த எலும்பு தேய்மானம் வருது, முட்டு வலி அதெல்லாம் வருது இல்லையா? அவங்கெல்லாம் அந்த பிரண்டை துவையலை சாப்பிட்டோம்னா தேவையான கால்சியம் நமக்கு கிடச்சிரும். நம்ம அவசியம் இல்லாமல் மெடிக்கல் ஸ்டோரில் போய் கால்சியம் டேப்லெட்டும் அது இதுவும் வாங்கி பைசா செலவு பண்ண வேண்டாம். பிரண்டை ரொம்ப செலவில்லாமல் ஈஸியாக கிடைக்கிற இந்த பிரண்டையை வச்சு நம்ம வந்து நம்ம உடம்பை பாதுகாத்துக்கலாம். நமக்கு எலும்புக்கு தேவையான சத்துக்கள் ஃபுல்லாக அந்த பிரண்டையிலேருந்து கிடைக்கிது. அதனால் அடிக்கடி சாப்பாட்டில் இந்த பிரண்டையை சேர்த்துக்கோங்க. பிரண்டை நம்ம கடையில் வாங்கிட்டு வரும்போது அதில் ஒரு சின்ன பீஸ் எடுத்து ஒரு தொட்டிலையோ இல்லை தரையிலையோ எங்கேயாவது ஒரு இடத்துல குழிச்சு கொஞ்சம் நட்டு வச்சுட்டோம்னா போதும், நல்லா வளர்ந்துடும். அப்படியே பெரிய கொடி மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் அது. அதனால் ஒரு சின்ன பீஸ் கிடச்சா போதும். விலையும் கம்மி, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இருக்கிற இடத்துல தோட்டத்தில் நட்டு வச்சுட்டா நமக்கு எப்போ அவசியமோ அப்போ எடுத்து அந்த பிரண்டையை நம்ம எடுத்து இந்த மாதிரி சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் அது வெங்காயம் வெங்காயம் பின்ன தேங்காய் எல்லாம் இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஏற்கனவே வறுத்து வச்சதோடு சேர்த்து போட்டு நல்லா அரைக்கணும். உப்பும் சேர்த்து அரைக்கணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த மிளகா, உளுத்தம்பருப்பு, காயம் மூணுத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சிக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு அதை கொர கொரப்பாக பொடிச்சிட்டு அதோடு கூட இதை வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய் பிரண்டை எல்லாம் அதெல்லாம் சேர்த்து போட்டு அரைக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு லாஸ்ட்டில் உப்பும் சேர்த்துக்கணும். இதோட தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போது கால்சியம் சத்து அதிகம் நிறைந்த ஒரு பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த துவையல் வந்து இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம். தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிரண்டை துவையலை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வீட்டிலே ஈஸியாக வளர்க்கலாம். அந்த மெத்தடை நான் சொல்லி கொடுத்துருக்கேன், அது மாதிரி வளங்க. பின்ன இது வரைக்கும் என்னோடய வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா பண்ணிவிடுங்க. Okay okay friends, thank you.